Pandian Store next week new promo. Thangamayil வந்து மாமா என்ன மாமா இப்படியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. பின்ன கத்தாமல் வேறு என்ன பண்ணுவாங்க? உன்னை பற்றின உண்மை சொன்னால் என்ன ஆகும் தெரியல மாமா. இப்படி என்னை பற்றின உண்மை சொல்கிறேன்னு சொல்கிறேன்னு மிரட்டிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உயிரோடையே இருக்க மாட்டேன்றாங்க, செத்து போயிடுவேன்றாங்க. என்னது செத்து போயிடுவேன்? இங்கே பாரு, சும்மா தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி என்னை ஏமாத்திட்டு இருக்காத. பல வருஷமாக இப்படி செத்து போயிடுவேன்னு சொல்லி தாண்டி இப்படி நம்ப வச்சு ஏமாற்றிட்டு இருக்கேன்றாங்க. அப்படியே ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்காது, உண்மையிலே தான் மாமா சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் மட்டும் நான் வந்து இது மாதிரி எல்லாம் வீட்டில் சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன், அடுத்த நிமிஷம் நான் இறந்து போயிடுவேன் மாமான்றாங்க. ஏன் மாமா இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? என்னுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிச்சு பாருங்கள். என் தங்கச்சி இருக்கா, அதுக்கு அடுத்து அவளோட எதிர்காலத்தை பற்றி யோசிங்க. நான் யாரை பற்றி யோசிக்கணும் யாரை பற்றி யோசிக்கணுன்ட்டு ஒரு அவசியமும் கிடையாதுன்றாங்க. நீ என்னை பற்றி யோசிச்சியா? இல்லை இல்லை, உன் இஷ்டத்துக்கு சொல்ல வேண்டிய பொய்யெல்லாம் அடிக்கிட்டு சொல்லிட்டு போயிருந்த, இப்போ நீ சொல்கிறத நான் கேட்கணுமா? என்னடி நினச்சிட்டு இருக்கோம் மனசுலன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமான ஒருத்தியை நான் பார்க்கவே கிடையாதுன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமாக யோசிக்கிறனால என்னடி சென்மோன்றாங்க. உன்னால் பார்த்தாலே எனக்கு கோவமாக வருது அப்படின்ட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் நான் சொல்ல தான் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்கம்மா. நீ போய் சொன்னீங்கன்னா செத்துடுவேன், செத்து கொடி, நீ இருந்தும் ஒரே பிரயோஜனம் தான், நீ செத்து ஒரே பிரயோஜனம் தான் சொல்லிட்டு வாங்க. அப்போ மயில் ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்த மயில் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.